ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த சுவையான உக்காரை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் காட்டுற பாருங்கள். பார்த்தாலே சாப்பிடணும் போல் தோணுதா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெறும் கடாயில் ஒரு அரை கப் பாசிப்பருப்பு கொட்டிக்குவோம். அதை நல்லா லோ ஃப்ளேம் வச்சு நல்லா செவர வறுக்கணும். இதை வறுத்துட்டு செஞ்சால் தான் அந்த உக்காரை நல்லா வாசமாக நல்லா இதாக இருக்கும். இது நல்லா கைவிடாமல் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி நல்லா செவந்துடும். ஒரு சைடு மட்டும், ஒரு சைடு செவராது. லைட்டாக ஒரு வாசம் வரும்போது நம்ம நிப்பாட்டிடலாம். ஓவராக செவக்க வேண்டியதில்லை. வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா குக்கரில் நான் வந்து இப்போ அரை கப் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 3 கப் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சு எடுத்துக்குவோம். உக்காரைக்கு தேவையான வெல்லத்தை பாகு காய்ச்சறதுக்கு போட்டிருக்கேன். இது பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இது நல்லா ஹீட் ஆகி கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் திருப்பி பாகு கொதிக்க வச்சுக்கிட்டா. இப்போ நல்லா வெல்லத்தை வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் இப்பயே போட்டுக்குவோம். இது நல்லா கொதிச்சோன்னே ஆஃப் பண்ணி வச்சுக்குவோம். பாசிப்பருப்பு குக்கரில் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்தாச்சு. இந்த அளவு வெந்தால் போதும். இதை இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு உக்காரை செய்கிறதுக்கு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் தான் இதுக்கு மெயின். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்குவோம், இந்த முந்திரி பருப்பெல்லாம் வறுத்து எடுக்கிறதுக்கு. நல்லா ஹீட் ஆகட்டும். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துட்டு அதிலே நம்ம இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ முந்திரி பருப்பு போட்டுடலாம். இது நல்லா ப்ரௌன் கலர் ஆனோடனே இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இது லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் போதும். முந்திரி பருப்பு நல்லா செவந்துருச்சு, எடுத்து வச்சுக்குவோம். அதை எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ ரவா சேர்த்துருவோம். நான் அரை கப்பு பாசிப்பருப்புக்கு 1/4 கப்பு ரவா எடுத்திருக்கேன். நல்லா நெய் நிறையா இருக்கணும் அது வறுக்கும் போது. இன்னும் கொஞ்சோண்டு ரவா போட்டுக்குவோம். நல்லா செவக்க வறுக்கணும்.
நெய்யில் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இது தீஞ்சிடக்கூடாது, செவரணும். இது வந்து நல்லா அடிகனமாக உள்ள பாத்திரத்தில் செஞ்சீங்கன்னா நல்லா ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து அடிகனமான பாத்திரத்தில் செய்யணும். அப்போ தான் வந்து வெல்லம் வந்து அடியில் டக்குன்னு ஒட்டாது. ரவை நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து நல்லா வறுத்துப்போம். இது நல்லா 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். அதனால தான் எல்லாத்தையும் வறுத்து செய்வாங்க. தேங்காய்லாம் நல்லா வதக்கிட்டோம்னா கெடாது. நெய்யிலே நல்லா வதக்கணும். தேங்காயும் சேர்த்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த நம்ம வேக வச்ச பாசி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். நான் மேலே இருந்த தண்ணியை கொஞ்சம் வடிகட்டி வச்சுருக்கேன். வேணா இதை அலசி ஊற்றிக்கோங்க. கை விடாமல் டக்குன்னு கிளற ஆரம்பிக்கணும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸ்வீட் செய்யும் போது உப்பு ரொம்ப முக்கியம். கூட போனாலும் நல்லா இருக்காது, உப்பே இல்லைனாலும் நல்லா இருக்காது. கரெக்டாக இருக்கணும். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லத்தை சேர்க்க முடியும். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். இந்த அல்வாக்கெல்லாம் சேர்ப்பாங்கள்ல, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ரவா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாக்கையும் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. நல்லா கை விடாமல் கிளறி விடணும். இல்லாட்டியும் கட்டி தட்டி போயிடும். கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அதான் சொன்னேன்ல, அல்வாவுக்கு சேர்க்குற மாதிரி அப்பப்போ சேர்க்கணும்.
கொஞ்சம் எட்டக்க நின்றுக்குங்க, தெரிக்கும் மேலேலாம் பாசிப்பருப்பு. ஓகே, ஒரு 3 நிமிஷத்தில் நிப்பாட்டிடலாம். கொஞ்சம் நேரம் இது இருக்கட்டும் அடுப்பில். இப்போ உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ண போகும்போது கொஞ்சோண்டு நெய் சேர்த்து ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு 5 நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா அந்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.